தருவோம் ஒரு மகான தளபதியானவள் எம்ம ஜோதியானவள் மாந்தமானவள் எம்ம ஜோதியானவள் மாந்தரமானவள் மந்தரமானவள்.
மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம்.
ஆமாங்க. மேல என்ன உலகம், என்ன கீழே என்ன உலகம், எத்தனை உலகம்?
மேலே உலகம் என்றால் தராதல, விதாதல, பதாதல, பாதாளம், அரக்கம், பூலோகம், புனர்லோகம், இந்தர்லோகம், சத்துர்லோகம், துருவமண்டலம் சொல்ல முடியாத மேலே ஏழு லோகம், கீழே ஏழு லோகம்.
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆவணி எண்பத்தாறு தேசம் என்றால் ஆவணி எண்பத்தாறு தேசம்.
தேசம் என்னென்ன தேசம்?
அங்கம், வங்கம், கலிங்கம், காஷ்மீரம், கன்னடம், நேபாளம், மலையாளம், கோவா, சீனா, இமாச்சல பிரதேசம்,
அங்கம், வங்கம், கலிங்கம், ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வாஜரா
மத்திய பிரதேசம், ஆந்திர பிரதேசம், எப்பா
ஆ ஆ ஆ
ஒரு நிமிஷம்,
வாரணாசி.
ஆ
வாஜர் வாஜரா. ஏன் கேட்டா, அதாவது வந்து நான் பிள்ளை, நீ குரு. குருக்கும் பிள்ளைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ஆமா எப்பா,
ஆமாங்க. நீ பாட்டு மூட்டி மூச்சு விடாத அந்த லோகத்தை சொல்லி நமக்கு தெரிஞ்சா பிள்ளையாச்சா?
தெரியாது. ஆமா,
இதுக்கு பிறகுதான் உன் கூட இருந்துதான் நான் கத்துக்க முடியும்.
ஆஹா, ஆமா,
அதனால
போதுமா?
அம்பாளாகப்பட்டவள் எப்படி வராங்க?
ஆஹா, எப்படி அப்பா நீ தான் சொல்லலாம்.
ஏன் காட்டு? நான் பாப்பேன், நான் பாப்பேன்.
அடியிலே கண்ணெடுத்து அற்புத மாறி முத்தி. பாத்தியா? அப்படி பாடுங்க. என் தாயாருக்கு பாட்டு பாடுங்கன்னாக்கா அந்த லோகத்தை ஃபுல்லா சொல்லி விட்டாக்கா அவங்க எங்க இருக்கிறாங்க புடிங்கிட்டு வந்துருவாங்க உங்களுக்கு எங்க அம்மா இல்லையா?
ஆ பாருங்க. இன்னொரு மைக்கு கொள்ள, ஒரு மைக்கு, ஒரு மைக்கு. ஆ ஆமாங்க. ஓய்
அப்படியேப்பட்ட என் தாய் அடியிலே கண்டெடுத்து அற்புத மாறி முத்தி, ஜோதியிலே கண்டெடுத்து சுடர்வழி மாறி முத்தி, முத்து போட்டா முகம் மாறும்.
என் தாய்,
வா, எங்க அம்மா இருக்கிறாங்களே முத்தரசி,
தாய். ஆமாங்க, முத்துக்கெல்லாம் அதிபதி.
முத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்க முடியாத என் தாயார் முத்தரசி.
அந்த தவரேஸ்வரர் முனிவர் சாபத்தால படைபெற்று முத்துகளை பயிரிட்டு என் தாயார் அங்காள பரமேஸ்வரனை பயிர்படுத்தி மலையில் இருந்து இன்னைக்கு முடி வகையில வந்திருக்கிறாங்க.
ம் ம் ஆமா
எப்படி பார்த்தே பார்த்தே பார்த்தே.
பாத்தியா?
ஆஹா,
அடியிலே கண்டெடுத்து அற்புதமாரி முத்தி, அம்மா ஜோதியிலே கண்டெடுத்து முத்து போட்டா முகம் மாறும், அது மூன்றாம் நாள் தெரியும், அது தானாக மறையும்.
அது மூன்று அது தானாக மறையும்.
எங்க அம்மா போட்டாங்க முத்து போடுறதும் தெரியாது, மறையறதும் தெரியாது.
போட்டானாக்க ஆனா கரெக்டா இருக்கணும்.
ஆனா கரெக்டா இருந்தாதான் போடுறதும் தெரியாது, மறையறதும் தெரியாது.
இருந்தாதான் போல அந்த மாறும். ஆமா, இல்லைனாக்கா அம்மா ஆ.
சிலம்பம் பண்ணா அம்மா பூத்துக்கோங்கள. அடியிலே கண்டெடுத்து அற்புத மாரிமுத்து அம்மா ஜோதியிலே கண்டெடுத்து துணி மாரிமுத்து முத்து போட்டா முகம் மாறும், அது மூன்றாம் தெரியும், அது தானாக மறையும்.
ஐயா அடியிலே கண்டெடுத்த அற்புத முத்து, கொடியிலே கண்டெடுத்த முத்து, போட்டா முகம் மாறும்.
அது மூன்றாம் நாள் தெரியும், அது தானாக மறையும். அது மூன்றாம் நாள் தெரியும், அது தானாக மறையும்.
எப்பா நெத்தியில கண்ணையம்மா நெடுந்தூரம் பார்வையம்மா, நெத்தியில கண்ணையம்மா நெடுந்தூரம் பார்வையம்மா, உச்சியில கண்ணாயம்மா உலகமெல்லாம் பார்வையம்மா, அடியிலே கண்டெடுத்த அற்புதமாரி முத்தி, தொதியிலே கண்டெடுத்த சுழலி மாறி முத்தி, முத்து போட்டா முகம் மாறும், அது மூன்றாம் நாள் தெரியும், அது தானா.
அடியிலே கண்டெடுத்த அற்புத முத்து, கொடியிலே கண்டெடுத்த சுழலியான முத்து, போட்டா முகம் மாறும். அது மூன்றாம் நாள் தெரியும், அது தானாக மறையும்.
சுடுகாடு காத்தவளா சுட்ட பிணம் திரும்பவளா, சுடுகாடு காத்தவளா சுட்ட பிணம் திரும்பவளா, மயங்கர காத்தவளா மத பிணம் திம்பவளா, அடியிலே கண்டெடுத்த அற்புதமாரி முத்து, தொதியிலே கண்டெடுத்த சுழலி மாறி முத்து, முத்து போட்டா முகம் மாறும், அது மூன்றாம் நாள் தெரியும், அது தானாவே மறையும், அது மூன்றாம் நாள் தெரியும், அது தானாவே மறையும். பாத்தியாப்பா, அப்படியாப்பட்ட என் தாயார் ஆலயத்துல ஆறு எழுத்து கொண்டதுன்னா என்ன?
தாயார் பட்டவங்க திருப்புகழ்.
ஆறு எழுத்து கொண்டது திருப்புகழ்.
ஆமாங்க.
திருப்புகழ எத்தியவர்கள் நீரவர்கள் நீரவருக்கு ஆண்டவன் முருகன்.
குலதெய்வம்
முருகன் பிறந்தது சரவண பொய்கை.
கொள்கை.
சரவண பொய்கை என்றால் கங்கை.
கங்கை. கங்கை தரித்தவன் ஈசன்.
கங்கையை தரித்தவன் ஈசன். ஈசன் ஏறுவது ரிஷபம்.
ரிஷபம்.
ரிஷபத்தை படைத்தவன் பிரம்மா.
பிரம்மா.
பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி.
ஆமாங்க.
சரஸ்வதி கையில் இருப்பது வீணை.
வீணை.
வீணை என்றால் சங்கீதம்.
சங்கீதம்.
சங்கீதத்துக்குடையவன் நாரதன்.
நாரதர்.
நாரதன் உலகம் கிடையாது.
ஆமாங்க.
நாரதன்.
நாரதன் நாரதன் செய்வதெல்லாம் கலகம்.
கலகம்.
கலகத்தை படைத்தவன் தர்க்கன். தர்க்கனின் மகள் ஈஸ்வரி.
ஆமாங்க.
ஈஸ்வரி களத்தில் இருப்பது கபாலம்.
கபாலம்.
ஆமா.
கபாலம் என்றால் உதிரம்.
ஆமாங்க.
உதிரம்.
உதிரத்தை படைத்தவன் அசுரன்.
அசுரன்.
ஆஹா.
அசுரன் செய்வது அக்கிரமம்.
ஆஹா.
அக்கிரமத்தை அழிப்பது சக்கரம்.
அக்கிரமத்தை அழிப்பது சக்கரமும்.
ஆ.
சக்கரத்துக்குடையவன் விஷ்ணு.
விஷ்ணு.
ஆமா.
விஷ்ணுக்கு பத்து தலை.
பத்து தலை.
ஆமா.
அதே பத்து தலை கொண்டவன் தென்னரங்க ராவணன்.
சின்ன ராவணன்.
ஆமா.
ராவணன் அழித்தது ராமர்.
ராமர்.
ஆஹா.
ராமர் கட்டியதோ சேது.
சேது.
சேது மீது இருப்பது ஆகி, ஆகி மீது இருப்பது அலை, அலை மீது இருப்பது ஆதிசேஷன்.
ஆஹா. ஆ.
ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பது ஸ்ரீமணமோ நாராயண.
ஆஹா. பெருது பெருது உணவு பெருது உணவு நான்கு உணவு பெருது நான்கு உணவு கரியமான உண்ணப்படுகிறது.
நாராயணன் மார்பில் இருப்பது லட்சுமி. நாராயணன் மார்பில் இருப்பது லட்சுமி.
லட்சுமி.
லட்சுமி புது சபை சபை பாத்தியா?
இச்சபை பாத்தியா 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 பாத்தியா.
இச்சபையிலே சுருள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும்
ஆஹா. ஆ.
ஆஹா.
எல்லா அரிசி கூட்டங்களும்
நாற்பத்தி ரிஷிமார்
ஆமா.
கருடர் கருடகாந்தர் சித்தி வித்யாதன் இத்தனை பேர்களும் இங்கே வந்திருக்கையில்
கூட்டங்களும்
ஆமா.
இதுல யாரா?
உயிரை அடைக்கும் யமதர்மனும் உயிரை படைக்க பிரம்மதேவனும்.
ஆ ஆமா ஆமா யமதர்ம.
யார் சொல்லு? யார் சொல்லு? உயிரை அடைக்க யமதர்மனும் உயிரை படைக்க பிரம்மதேவனும்.
பிரம்மதேவன்.
ஆமா இருக்கப்பட்ட தேவர்களும் இன்னும் யாரா?
அப்பா பாப்பா எவர்களும்
பெருது பெருது உணவு பெருது உணவு ஒரு படைப்பு.
சிறப்பு.
நான் போன கரியமான முந்தில் பிறந்தோன்.
நான் ஓரோ கரியமால் ஒன்றில் பிறந்தோம் கரியமால் நாடுகள் குடலினோம்.
அலை கடலோ குருமணியை நடக்கும்
குருமுடியோ தொட்டு கிடக்கும் குருமுடியோ
குருமுடியோ கிடக்கும்.
கலசமோ புவிக்கு சிறுவன்.
இப்பூ அரவனுக்கு ஒரு தலைப்பானா
அரவணோ உயிர்களுக்கு சிறுவன்
உமையோட தொண்டர் கிடக்கும்.
உமையோனோ சிவனுக்கு கிடக்கும்
சிவனோ.
தொண்டர் கிடக்கும்.
தொண்டருக்கு கிடக்கும்
தொண்டர் பெருமையை பெருமை சொல்லுதாகுமோ?
தொண்டர்கள் எளிதாகும். அதனால வேண்டிய இப்போது காலம் கடந்து கொண்டிருப்பதால் இப்பொழுது வேலை.
ஆஹா. ஆமாங்க. ஆ ஏந்திர.